அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த நேற்று நம்ம பகிர்ந்தோம் இல்லையா, அந்த மிரட்டல் கண்டிஷன் கொஞ்சம் அப்படியே அந்த மிரட்டலை கொஞ்சம் சீரியஸாக அடுத்த லெவலுக்கு போயிருக்கிறாங்க. இடையில் ஒரு சீரியஸாக சொல்கிறதா இல்லை அது விளையாட்டு செய்திகளாக கடந்துட்டு போகிறதா அப்படின்னு தெரியல. ஆனால் ரொம்ப சீரியஸான செய்தியாக சவுத் கொரியாலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு தாக்குதல் சவுத் கொரியாவுடைய தீவுக்குள்ளார. ஸோ அதுக்கப்புறம் நடந்த பரபரப்பான செய்திகள் ஒரு பக்கம் இருந்தாலும் Ukraine உடைய செய்திகளை நம்ம பார்த்தலாம். Ukraine உடைய ஜெலன்ஸ்கி வந்து திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. மீண்டும் கிரிமியாக்குள்ளார ஒரு தாக்குதல். நசரல்லா அவர்கள், குறிப்பாக ஹெஸ்புல்லானுடைய தலைவர் நசரல்லா அவர்கள் மிக பயங்கரமான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அப்புறம் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு தற்போது இருக்கக்கூடிய அடுத்த கட்ட நிகழ்வுகள் என்ன அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தலாம். குறிப்பு இன்று கொஞ்சம் தாமதமாக வந்துவிட்டேன். தாமதமாக வந்தாலும் அனைத்து தகவல்களையும் உங்களிடம் முடிந்தவரை கவர் பண்ணிடுறேன் கடைசி வரைக்கும். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ஒரு ரெண்டு தரப்பில் பார்த்துடலாம். இது வெஸ்டர்ன் நாடுகள் தரப்பில், அதாவது சவுத் கொரியா, அமெரிக்கா, ஜப்பான், இவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சீரியஸான செய்தி, ரொம்ப ரொம்ப ஹை அலர்ட்டான ஒரு செய்தி. மற்ற ஒரு விளையாட்டு செய்திகளை கூட நம்ம கடந்துட்டு போயிடலாம். இந்த வரைபடத்தை பார்த்துக்கோங்க. எடுத்தோடனே வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் நம்மளுக்கு கிளியராக இருக்கும். வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சவுத் கொரியா என்று ஒரு 60 ஷெல்ஸ் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த எனிபியாங் ஐலாண்ட் இருக்குல்ல, இந்த எனோபியாங் ஐலாண்டுக்குள்ளார. இந்த எனோபியாங் ஐலாண்ட் அப்படின்றது அந்த பட்டாசு வெடிச்ச மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே இருக்குது. ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், இருந்தாலும் ஒரு தடவை உங்ககிட்ட சொல்கிறேன். மேலே இருக்கிறது நார்த் கொரியா, கீழே இருக்கிறது சவுத் கொரியா. நார்த் கொரியா பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் மாதிரி ஒரு கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடு வரைக்குமே, அதாவது நார்த் கொரியாவுடைய லிமிட் லைன் சொல்லப்படுது. 1953 கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் நார்த் கொரியா என்ன சொல்கிறாங்கன்னா, அது கீழே ஒரு சிவப்பு கோடு இருக்குல்ல, 99லேருந்து இல்லைப்பா அதை ரப்பர் எடுத்து அழிச்சிட்டு திரும்பி இங்கேருந்து கொஞ்சம் வந்தீங்கன்னா பரவாயில்ல. அதனால் இந்த எனோபியாங் ஐலாண்ட் இருக்கு இல்லையா, அந்த எனோபியாங் ஐலாண்டு வந்து பிக்யாங் ஐலாண்டு எல்லாம் சேர்த்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. 99லேருந்து இந்த பிரச்சனை வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு 200 செல்ஸ் தாக்குதலுக்கே அங்கே சவுத் கொரியா வந்து குய்யோ முய்யோ ஐயோ கையோன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு கத்திட்டு இருந்தாங்க. அங்கே யாரும் ஒரு வீரர்களை கூட தூங்க விடல. அவசர நிலை பிறகுனா உடனே அமெரிக்கா வேறு சந்தில் ஓடி வந்து சொன்ன பற்றியா, அப்பயே சொன்ன பற்றியா, இதெல்லாம் நிகழ்வுன்னு, நல்ல வேளை நாங்கள் கொஞ்சம் உங்களை காப்பாற்றி வச்சுருக்கோம், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்ற மாதிரிலாம் அங்கே கொஞ்சம் அப்படியே உசுப்பேத்தி சவுத் கொரியா பெரிய அளவுக்கு சரி கூல் டவுன் கூல் டவுன், கொஞ்சம் கவலைப்படாத, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண மாட்டாங்க, இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணாங்கன்னா இந்த குறிப்பு ஸ்கெட்ச் எடுத்து நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம். அந்த 200 ஷெல்ஸ் தாக்குதலுக்கு அப்புறம் சவுத் கொரியா என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கப்புறம் ஒரே ஒரு குண்டு இங்கே உள்ளே விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க, காலி ஆகிடுவீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கொண்டாங்க. இடையில சீனா வேறு சந்தில் ஒரு பிட்டை போட்டாங்க. என்னப்பா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன விளையாட்டு? ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, இல்லை குச்சி எடுத்து விளையாடு, கல் எடுத்து கூட அடித்து விளையாடு, என்ன அது? ரெண்டு பேரும் என்ன ஷெல்ஸ் போட்டாங்க, அவங்க தீவில் என்ன விளையாட்டு, கொஞ்சம் அமைதியாக இருங்க பேபி அப்படின்ற அளவுக்கு வந்து சீனா உள்ளே ஓடி வந்து கருத்தை சொன்னாங்க. ஆனால் நார்த் கொரியா அதிபர் கிம் ஜாங் உன் இருக்கிறார்ல, அவர் என்னன்னு கூட கண்டுக்கல. நேற்று கூட நம்ம அதை பற்றி சொன்னோம்ல, இன்றைக்கி மீண்டும் ஒரு 60 செல்ஸை தூக்கி அங்கே ஒரு போப்பா எப்போ அந்த கொஞ்சம் சுடுப்பா அந்த தீவுக்குள்ளன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, சவுத் கொரியாவில் ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. எல்லா வீரர்களும் இப்போ போர்வையை போத்திக்கிட்டு ரெட்டி பொசிஷனில் இருக்கிறாங்க நார்த் கொரியாவை நோக்கி. என்ன ஆக போதோ தெரில. அதனால தான் டாபிக் இப்படி போட்டேன், நார்த் கொரியா சவுத் கொரியா மீது மீண்டும் ஒரு தாக்குதல் அப்படின்னு போட்டேன்னு எடுத்துக்கலாம் நம்ம. சரி, அது அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்துடலாம். எங்கே அப்படின்னா, நேற்று நான் சிரியாவை பற்றி சொல்லியிருந்தேன்ல, சிரியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ரெசிஸ்டன்ஸ், ஈராக்கில் இருக்கக்கூடிய அனைத்து ரெசிஸ்டன்ஸ். இந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா கிளர்ச்சியாளர்கள்னு எடுத்துக்கலாம், இல்லை Iran ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து சத்தியப்பிரமாணம் எடுத்து நாங்கள் அங்கங்கே தாக்குதல் நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல. கரெக்டாக 2 இடத்துல பெரிய ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு. அதாவது ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கானுடைய பேஸ், அமெரிக்கானுடைய பேஸ்னால் அமெரிக்காவுடைய எம்பசி இருக்கு இல்லையா, எம்பசி லொக்கேட்டட், அதாவது எங்கே சொல்கிறாங்கன்னா அல் காத்ரா வில்லேஜ் பக்கத்துலேயும் டயர் இசோர் சிரியாவை பக்கத்துலேயும் வந்து ஒரு பெரிய குண்டு வெடிப்பு நிகழ்வு. நிச்சயம் இழப்புகள் இருக்கும். ஆனால் அமெரிக்கா இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. பட் ஆனால் சிரியா சொல்லிட்டாங்க, இந்த தாக்குதல் எங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இல்லை, இதுக்கப்புறம் அமெரிக்க நிலைகள் இங்கே இருந்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த பாதுகாப்பு கொடுக்கின்ற காலம் வந்து முடிஞ்சு போச்சு, ஏற்கனவே எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னாங்க. ஏன் இந்த நிகழ்வை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, அந்த டயர் இசோர் இருக்க சொல்கிறேங்க இல்லையா, அங்கே கொஞ்சம் ISIS தீவிரவாதிகள் அதிகமாக இருக்காங்க, அதனால் அமெரிக்க நிலைகள் அங்கே தற்காத்துட்டு இருக்குன்ற மாதிரி சொன்னோடனே அங்கிருந்து எண்ணெய் வளங்களை எடுத்துகிட்டு வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, கரெக்டாக ஒரு 25 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய படைகள், இந்த ரெசிஸ்டன்ஸ், அதாவது ஈராக்கில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் குரூப் போயிட்டு தடுத்து நிற்கிறாங்க. தடுத்து நின்ற உடனே ஈராக்கினுடைய இராணுவம் குடுகுடுன்னு ஓடி போயிட்டாங்க. குடுகுடுன்னு ஓடி போயிட்டு யாரு மேலே கையை வைக்கிறாப்பு, யாரு மேலே கையை வைக்கிற, எதுக்காக இங்கே வைக்கிறீங்க, உடனடியாக கிளம்பி போயிடுங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டன்ற மாதிரி ஈரான்கிட்ட பேசி சமாதானப்படுத்தி அந்த ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை அமைதிப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 வாகனங்களுக்கு மேலே அமெரிக்காவுடைய இராணுவ வாகனங்கள் வரிசையாக இருந்தது. அப்போ சமாதானப்படுத்தி அனுப்புனாங்க. அப்போ ஈராக் அமெரிக்காவுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஈராக்கும் Iran உம் பெரிய அளவுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஈராக்கில் இருக்கக்கூடிய PNK தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, அதுக்கப்புறம் Iran மனசு வித்துட்டாங்க, சரி போங்கப்பா நீ யாரும் அடித்து என்னமோ போங்கன்ட்டாங்க. அதை விட இன்றைக்கி இன்னொரு ஸ்டேட்மெண்ட் தெரியுமா, அமெரிக்காவுக்காக நாங்கள் எல்லா தியாகமும் பண்ணோம், நாங்கள் பண்ணாத தியாகமே கிடையாது, எங்ககிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் நிறைய அமெரிக்கா கிட்ட தான் கொடுத்தோம், எல்லாமே இங்கேருந்து கொண்டு போனாங்க. ஆனால் அவங்க பதிலுக்கு என்ன தெரியுமா பண்ணாங்க, எங்களுடைய பணத்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க, அதை கூட அவங்கக்கிட்ட கெஞ்ச வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது. மற்ற பகுதிகள் எல்லாமே எல்லா ரெசிஸ்டன்ஸும் உங்கள் மீது தாக்கல் நடத்தாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் பெரிய உங்கள் மீது ஒரு பாசம், மரியாதை, அன்பு எல்லாமே கொடுத்து உங்களை பாதுகாத்து வச்சுருந்தோம். ஆனால் நீங்கள் பதிலுக்கு நீங்கள் நல்லா பண்ணீங்க போங்க, சிறப்பாக பண்ணிட்டீங்க. எங்கள் மீது நீங்கள் என்றைக்கு தாக்கல் நடத்துனீங்களோ அன்றைக்கே முடிஞ்சு போச்சு. அதனால தான் நாங்கள் இதுக்கப்புறம் சீனா கிட்ட ஒப்பந்தம், அதாவது Iran உடைய தலையீடின் பேரில் சீனா கிட்ட ஒப்பந்தம் போட்டு இவானில் நாங்கள் வாங்க போகிறோம், ஆயில் எல்லாத்தையும் இவான் கிட்ட வாங்க போகிறோம், நீங்கள் தயவு செய்து கிளம்பிடுங்க, என் கண்ணு முன்னாடியே நிற்காதீங்க, நீங்கள் கிளம்பிருங்க அமெரிக்கா, கிளம்பிருங்கன்ட்டாங்க. இப்போ ஈராக் இப்போ அங்கேயும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையாக, அந்த சூழ்நிலையை தாண்டி இன்னொரு ரொம்ப ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை என்னென்னா, இப்போ நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் மால்தீவ்ஸ் பக்கத்தில் ஒரு ரெட் மாதிரி சிம்பிள் மாதிரி போட்டிருக்கல, இந்த இடத்துல இஸ்ரேலினுடைய 2 ஆயில் டேங்கர் வருதுங்க. அந்த இடத்துல 2 ஆயில் டேங்கர் மீது எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு ட்ரோன் வந்து டம் டம்முன்னு மோதி ஒரு பெரிய நிகழ்வு. இது மோதின உடனே 2 கப்பல் கொஞ்சம் சேதாரம் ஆயிடுச்சு. ஆனால் பக்கத்தில் எங்கேயாவது போய் லேண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, எமினி ஹவுதீஸுக்கும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2000 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. 2000 கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னா அது சான்சஸ் இல்லை. அப்போ மால்தீவ்ஸில் இருந்து தான் ஏதோ நிகழ்வு நடந்திருக்கிறது, அப்போ அங்கிருந்து தான் தாக்கல் நடத்தினாங்களா, வேறு எங்கேருந்து நடத்தினாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதற்கு எமினி ஹவுதீஸிலிருந்து வேறு யாருமே பொறுப்பேற்றுக்கல, என்ன நடந்ததுன்னே தெரியல. ஏற்கனவே இதே மாதிரி இந்தியாவுக்கு வருகின்ற கப்பல் மீது ஒன்று தாக்கல் நடத்தினாங்க, அதுவுமே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. பட் அதையும் தாண்டி இன்று ஒரு கப்பல் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 கிலோமீட்டர் தள்ளி, அதாவது இது எங்கே போக வேண்டியது அப்படின்னா பேபல் மேண்டப் ஸ்டேட்டில் போக வேண்டியது, ரெட் சீ கடல் பகுதியில் போக வேண்டியது. பட் இங்கேயே மால்தீவ்ஸ் பக்கத்துலேயே தாக்கல் நடத்தியிருக்காங்க. பட் ஆனால் இஸ்ரேலினுடைய பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவங்க தான் தாக்கல் நடத்தியிருப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம அடுத்த ஒரு பரபரப்பான செய்தி என்னென்னா, ஹெஸ்புல்லா நேற்று பெரிய ஒரு தாக்குதல், ஒரு குண்டு மலையே பொழிந்திருக்கிறது இஸ்ரேலினுடைய எல்லை பகுதிக்குள்ளார. அந்த பகுதியில் 62 மிசைல்ஸ் மேலே தாக்குதல். அதில் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது மெரோன் பேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மெரோன் பேஸ் அப்படின்னா அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகள். அந்த இடத்துல நடத்தப்பட்ட தாக்குதலில் நிச்சயம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். அந்த இடத்துல அதாவது ஃப்ளைட்டே டேக் ஓவர் மாதிரி இருந்தக்கூடிய பகுதிகளை முழுமையாக நாங்கள் அழிச்சிட்டோன்ற மாதிரி ஹெஸ்புல்லா தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இன்னும் அதை உண்மையா பொய்யா அப்படின்னு எதுவுமே சொல்லலை, அமைதியாக இருக்காங்க. ஆனால் நிறைய வீடியோ பதிவுலாம் பார்க்கும்போது நிச்சயம் பெரிய தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி தெரியுது. பதிலுக்கு இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் ஹெஸ்புல்லா நிலைகள் மீதும் அவருடைய முக்கிய டார்கெட் மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இவங்க எங்கன்னா யாரோன் ரியாமியா அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து தாக்கல் நடத்தியிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த யாரோன் அப்படின்னா அட்டா அல் சஹாப் அப்படின்ற ஒரு பகுதி. இந்த யாரோ அப்படின்னா யாரோ பக்கத்தில் ஹைட்டா அல் ஷபாப் அப்படின்ற அவங்களோட மிலிட்ரி பில்டிங்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஹெஸ்போல்லா தரப்பையும் தாண்டி இந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் இன்னொரு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நாங்கள் குறிப்பாக ஒரு ஹோட்டல் ஒன்று, Gaza பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலுக்கு அடியில் ஹமாஸினுடைய மிகப்பெரிய ஒரு டனல் இருக்கிறது, ப்ளூ பீச் ரிசார்ட். இந்த ப்ளூ பீச் ரிசார்ட்டுக்கு அடியில் தான் பெரிய ஒரு ஹோட்டல் இருந்திருக்குது. அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அதை நாங்கள் முழுமையாக தகர்க்க போகிறோம். இங்கிருந்து நிறைய இலீகல் ஆக்டிவிட்டீஸ் வந்து எங்களை மீது தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேலினுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலினுடைய கான் மீடியா மீதி எல்லாமே, இஸ்ரேலுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸாக இருக்கட்டும், இல்லை டிஃபென்ஸ் ஃபோர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்ரிமெண்ட்டு நாங்கள் பார்த்துட்ருக்கோம் ஹெஸ்புல்லா கிட்ட, அக்ரிமெண்ட் மேபி மேக் ஆகலை அப்படின்னா நாங்கள் அடுத்த வாரமே முழு போருக்கான ஆயத்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம் லெபனான் மீது அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவசர அவசரமாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் நேராக போயிட்டு அங்கே துருக்கியில் இப்போ இருக்கிறாரு. துருக்கியில் போயிட்டு என்ன சொல்ல போகிறாரோ தெரியல, அதுக்கான ஸ்டேட்மெண்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் பறந்துட்டு வந்து இங்கே ஒரு செய்தியை சொல்லுவாங்க. இந்த செய்தியை சொன்னதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன மாதிரியான பதிலடி எடுக்கும்னு தெரியல. ஏற்கனவே UAE என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் இஸ்ரேலுக்கிட்ட என்ன பண்ணாலும் ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம். ஒருவேளை எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, ஏற்கனவே துருக்கி கிட்ட என்ன சொல்லி சைன் வாங்கினாங்க அப்படின்னாங்கன்னா, நேட்டோ நாடுகள் இணைவதற்கு, அதாவது ஸ்வீடனும் இந்த பக்கம் பின்லாந்து இணைவதற்கு உங்களுக்கு கவலைப்படாத, உங்களுக்கு வந்து F-16 fighter jet இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுறேன்னு உடனே துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு ரொம்ப கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த PKK YPG இருக்கக்கூடிய மொத்த இயக்கங்களும் அங்கே தான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறையா சொல்லி அவங்கள இவ்வளோ தான் திட்டினாங்கன்னு இல்லை, அந்த இரண்டு நாடையும் நான் என் காலமுலே உயிர் போனால் கூட நான் வந்து நேட்டோவில் சைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு நேற்று நைட்டு சொல்லிட்டு படுத்த மனுஷன் அடுத்த நாள் எழுந்திரிச்சு இல்லை ஸ்வீடன் போன்ற நல்ல நாடுகள் எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு சொல்லிட்டார். அந்த அளவுக்கு மனசு மாறிட்டார். ஒன்று. ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னா, இது எல்லாம் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி துருக்கி ஒரு டைலாக் கேட்டிருக்காங்க, அமெரிக்கா நாங்கள் உங்ககிட்ட மாதிரி ஃபைட்டர் ஜெட்டு கேட்டோம், நீங்கள் என்ன சொன்னீங்க, அந்த நேட்டோ நாள் இணைஞ்சிட்டா உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, என்ன அதை பற்றின எதுவுமே பேசாமல் இருக்கீங்களேன்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அடிஷ்னலாக இன்னொன்று சேர்த்திக்குவாங்கன்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம் பொறுத்திருந்து. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் எதிர்ப்பு கொடுக்குறத மட்டும் டெய்லி வந்து காலையில் நியூஸில் கடுமையாக இஸ்ரேலை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு பண்ணுங்கன்ற மாதிரி பேசுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக எனது உள் மனசு சொல்கிறது. மேபி உங்களோட கருத்துக்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா துருக்கி ஏற்கனவே நம்ம எத்தனையோ தடவை பார்த்துட்டோம், அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்தில் நம்பர் 1 லிஸ்ட்டில் இருக்கிறாரு துருக்கி. அதனால் வேறு வழி இல்லை இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் நிச்சயம். ஏன்னா இன்னொரு விஷயத்தில் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணிக்கணும், துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி 0.1% கூட குறையாமல் இன்று வரை நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதையும் ஒரு அண்டர்லைன் பண்ணிங்கன்னா நான் சொன்னது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு கால் பண்ணியிருக்கிறாரு. கால் அப்படின்னா யுனைடெட் நேஷனுக்கு 1701வது சரத்துக்கள் என்ன சொல்லுகிறது என்றால், ரெசல்யூஷன் யுனைடெட் நேஷனில் இரண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்டர், நாங்கள் 100 கிலோமீட்டர் தள்ளி எங்களோட படைகள் அனுப்பணும், அவங்க 100 கிலோமீட்டர் தள்ளி இந்த படைகள் அனுப்பணும். 2006 ஏற்படுத்திய ஒப்பந்தங்களை மீண்டும் கொண்டு வாருங்கள், அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்கள், உடனடியாக படைகளை கிளப்புங்கள் என்று ஒரு கோரிக்கை வந்து வைத்திருக்கிறார்கள். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இஸ்ரேலுக்குள்ளார நெதன்யாகு அவர்கள் கொஞ்சம் ஃபண்டிங் ரிசோர்ஸை குறைப்பதற்காக கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனுடைய ஃபண்டெல்லாம் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறேன். ஏன்னா போர் புரிஞ்சாவே ஒரு நாட்டோட பொருளாதாரம் கொஞ்சம் மேக்ஸிமம் காலியாகும், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் மற்ற பத்திரிகை, அதாவது சேனல் 12 பத்திரிகைகள் மீதி எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொஞ்சம் நெதன்யாகு அவர்களுக்கும் கேலட் அவர்களுக்கும், அதாவது இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கிறார்ல, கொஞ்சம் மனஸ்தாபம் மாதிரி கொஞ்சம் பேசிக்கிட்டாங்களாம் மீட்டிங்கில், பர்சனல் மீட்டிங்கில். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஒருவேளை எல்லா கைதிகளும் நம்ம பிணைய கைதிகளை மீட்டதுக்கு அப்புறம் வந்து தாக்கல் நடத்தியிருந்தால் கூட பரவாயில்ல, இன்னும் ஒரு வாரம் அமைதியாக இருந்தீங்கன்னா மேபி நம்ம மீட்டிருக்கலாம் போல், கொஞ்சம் அவசரப்பட்டுட்டீங்களோன்ற மாதிரி சொல்லப்பட்டதற்கு அவர் ஏதோ கொஞ்சம் திருப்பி அவரை பார்த்து திருப்பி சொன்னதுக்கும் கொஞ்சம் ரெண்டு பேரும் முறைச்சி பேசிக்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நேரில் பார்க்கல. ஆனால் நிறைய மீடியாக்கள்லாம் வந்து அதான் சொல்லியிருக்காங்க. பட் க்ளோஸ்டு ரூம் மீட்டிங்கில் இது எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. அல்ஜசீராவும் கூட இதை பற்றி வந்து சொல்லியிருந்தாங்க. Iran வந்து ஒரு வழியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா 11 பேர்த்த ஐடென்டிஃபை பண்ணி, எங்கே தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, அந்த தாக்குதலில் 103 பேர் பக்கம் இறந்தாங்க இல்லையா, 11 பேர்த்த நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம், அவர்களை நாங்கள் கைது செய்து விட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பட் நிஜமான குற்றவாளிகளா இல்லை ஏமாந்த நபர்களா என்று போக போக தான் தெரியும் என்று இன்னொரு பக்கம் வந்து கருத்து தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நேற்று தான் Iran எங்களுக்கு யாருமே தெரியல, கொஞ்சம் கூட ஒரு சின்ன பிசரு கூட மிஸ் ஆகலைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவசர அவசரமாக திடீர்னு நீங்கள் 11 பேர்த்த கைது பண்ணுவதற்கும் சந்தேகங்களை கிளப்பி கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மேபி கைது பண்ணாங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் சொல்லிடுவாங்க. அதாங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்களா ISIS வந்து. அதை தாண்டி ஹமாஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் குறிப்பாக இஸ்ரேலுக்கு வராங்கல்ல, நிறைய விஷயங்களை சொல்லுங்கள், பழைய விஷயங்கள் கூட சொல்லுங்கள், எங்களை பிடிச்சிருவோம் அழிச்சிருவோம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் எங்களை இது வரைக்கும் நாங்கள் ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி வந்துகிட்டே இருக்கிறோம், நாங்கள் தாக்கல் நடத்திட்டே இருக்கிறோம். அதனால் உங்களோட பழைய மிஸ்டேக்லாம் நிறையா பாருங்கள், கற்றுக்கோங்க. உங்கள் பழைய மிஸ்டேக்கை கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறதுக்கு பெட்டருன்ற மாதிரி எங்கேருந்து ஹமாஸ் தரப்புலேருந்து ஒரு கடுமையான ஒரு வார்னிங், ஒரு மிரட்டல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இதை. ஹெஸ்புல்லா அவரோட மிகப்பெரிய ஒரு ஸ்பீச் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஓவராலாக பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நாங்கள் வந்து அன்ஆன்சர்டு பண்ணாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, அது உடனடியாக நடக்கும் என்றால் அதுவும் கொஞ்சம், ஆனால் நிச்சயம் நாங்கள் நடத்தியே தீரோம் காலங்கள் கூடி வரும் பட்சத்தில். ஆனால் எங்களை ஒரு துச்சமாக மதித்தால், எங்களை ஒரு ஏளனமாக மதித்தால், எங்கள் மீது தாக்கல் நடத்தினால் நிச்சயம் அதற்கான பதிலடிகள் Isreal முழுமையாக இருந்து முடிச்சிருவோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறார் நஸ்ரல்லா அவர்கள். இது இல்லாமல் எமினி ஹவுதீஸை பெரிய அளவுக்கு பாராட்டியிருக்காங்க. உண்மையான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா அவங்க தான், உண்மையான பாதுகாவலர்கள் அப்படின்னா அவங்க தான். அவர்கள் மீது எங்களுக்கான முழு நம்பிக்கை இருக்கிறது, அமெரிக்காவை ஓட ஓட விரட்டுவார்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, Iran இல் நடத்தப்பட்ட தாக்குதல் ISIS தாக்குதல் அவங்க பொறுப்பேற்றதுக்கப்புறம் அதை கிரியேட் பண்ணதே அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கா இல்லாமல் நிகழ்த்துவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பு, ISIS America create பண்ணாலும் கடைசியில் அவங்களுக்கு எதிராக மாறினாங்கன்ற வரலாறு பெரிய விஷயங்கள் இருக்குது. அதை தாண்டி ISISக்கு இன்று வரை பின்புலமாக இருந்து இன்னொரு நாடு ஃபண்டிங் கொடுக்குறாங்க. யார் தெரியுமா? அது துருக்கி. துருக்கி இதுவரை குர்தீஸை அழிப்பதற்காக ISISஐ பெரிய அளவுக்கு வளர்த்திட்டு இருக்காங்க என்பதற்கான எந்த மாற்று கருத்துமே இல்லை. ISISனுடைய இன்னொரு ஹெட்டு துருக்கி தான் சொல்லப்படுகிறது. இன்று கூட ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு ஆயுதங்கள் மீது எல்லாமே எங்கிருந்து போகுது அப்படின்னா அது துருக்கியில் இருந்தால் போது. ஸோ Iran என்ன பண்ணலாம், ஈரானுடைய இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து இப்போ துருக்கி போகிற மாதிரி இருந்ததில்ல, நேராக அவர்கிட்ட ஏங்க அந்த தாக்கல் நடத்துனது யாரும் கொஞ்சம் ஆளை போய் பிடிச்சி கொடுங்கன்னா அவங்களே பிடிச்சி கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். மனசுக்குள்ளே தோணும், உனக்கு என்ன துருக்கி மீது அவ்வளோ வன்மம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது வன்மமெல்லாம் இல்லை, இருக்கிற நிகழ்வுகளை எடுத்து சொல்கிறேன் 100%. ஏன்னா அதுக்கான ஹிஸ்ட்ரியை நம்ம எடுத்து பார்க்கலாம். நம்ம இது நான் சொன்னோம் அப்படின்னா நிறைய நேரம் வரும். அப்புறம் ஒரே ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். ஒரு தடவை இந்த அதாவது குர்தீஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ISIS வந்து முக்கால்வாசி பக்கம் பிடிச்சிட்டாங்க. ஏன்னா குர்தீஸில் வந்து பெண் படைகள் அதிகம். ஆனால் இந்த பக்கம் ISISல பார்த்தீங்கன்னா பெண் படைகள் வந்து ரொம்ப கம்மி. அதனால் பெண்கள் மீது அவ்வளோ சீக்கிரம் தாக்கல் நடத்த யோசனை பண்ணுவாங்க போல். அதனால் கொஞ்சம் நிறைய மாட்டிக்கிட்டாங்க. அது இல்லாமல் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. மாட்டிக்கிட்ட உடனே ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு கொஞ்சம் பகுதி தான் இருக்குது. அப்போ அமெரிக்கா வந்து சொல்கிறாங்க துருக்கிக்கிட்ட, நீங்கள் கொஞ்சம் தாக்கல் நடத்தாதீங்க, கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள் குர்தீஸ் மீது அப்படின்னு சொன்ன உடனே துருக்கிக்கு என்ன மாதிரியான உளவு தாக்கல் எப்படி கிடைச்சதில்லை, ஒட்டுமொத்த குர்தீஸ் மீது தாக்கல் நடத்தி அங்கே இருக்கக்கூடிய கைதிகளை யார் பிடிச்சி வச்சிருந்த ISIS கைதிகளை முழுமையாக விடுவிக்கிற வரைக்கும் தாக்கல் நடத்திட்டே இருந்தாங்க துருக்கி. இது நடந்த விஷயங்கள். அதனால் இதையும் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். இது நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் அதை பற்றி உள்ளே போகலை. நம்ம எப்பயாவது டைம் கிடைக்குமோ நான் அதை பற்றி ஃப்ரீயாக நம்ம பேசலாம். நம்ம Gaza க்குள்ளே நடந்த நிகழ்வுகள் பார்த்தோன்னா 22 பாலஸ்தீன மக்கள் அதாவது இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க Isreal அட்டாக்கில், குறிப்பாக கான் யூனிஸ் பகுதியில். இஸ்ரேலினுடைய ஃபோர்ஸஸ் பெரிய அளவுக்கு வெஸ்ட் பேங்க் பகுதியிலும் ஈஸ்ட் ஜெருசலம் பகுதியிலும் பெரிய ரைடு விட்டுருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூஎன் வந்து ஹியூமனிடேரியன் சீஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Gaza is the place of death and despair அப்படின்ற அளவு சொல்லியிருக்காங்க. ஒரு மனித உடல்களின் குவியல்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஓவராலாக 6 மிசைல்ஸ் அட்டாக் மேலே நடத்தி சலீல் அல் அரோரி அவர்களை பைரூட்டில் கொண்டிருக்காங்கன்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் 22,722 மக்கள் இதுவரை இறந்திருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க அல் ஜசீரானுடைய சேனல். ஸோ போருக்கான ஸ்டார்டிங் பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அமெரிக்கா கிட்டத்தட்ட மிடில் ஈஸ்ட் பகுதிக்குள்ளார ஈராக், Iran, ரெட் சீ கடல் பகுதியில் தாக்கல் நடத்துவதற்கு கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் ஆகிட்டாங்க. ப்ரோ ஈரானியன் குரூப் மீது தாக்கல் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி Iran என்ன பண்ணிட்டாங்க, ரெட் சீ கடல் பகுதியில் கொண்டு வந்து SAMS 100 anti-ship missiles ஒரு 300 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கு electronic jamming system, 3M auto cannons, drones எல்லாமே கொண்டு வந்து பயங்கரமாக அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க ரெட் சீ கடல் பகுதியில். இது அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள். பைடன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து இப்போ இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இந்த டைலாக் கேப்சர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. நீங்களே பாருங்கள், ட்ரம்ப் இருக்கிறார்ல, ட்ரம்ப்போட கேம்பிங் எல்லாமே வந்து பெருசாக யாரை தாக்குதல் பண்ணுறாங்கன்னா அமெரிக்காவை பற்றியோ இல்லை யாரை பற்றியுமோ கவலை கிடையாது, இல்லை அமெரிக்காவோட ஃப்யூச்சரை பற்றியோ பாஸ்ட்டை பற்றியோ இல்லை கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எதை பற்றியோ அவருக்கு கவலை கிடையாது. டெமோக்ரஸியை சாக்ரிஃபை பண்ணணும். அவர் ஒரே ஒரு எய்ம் என்ன அப்படின்னா, தான் பவருக்கு வர்றதுக்காக என்னன்னாலும் சொல்லலாம், என்னை எப்படினாலும் தாக்கல் நடத்தலான்ற ஒரு முடிவில் இருக்கிறாரு. அவரோட முடிவெல்லாம் பார்த்தா அப்படின்னா அடுத்து அமெரிக்கா வந்து காணாமல் போயிட்டு இருக்கிற அளவுக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட். அந்த டைலாக் தான் ரொம்ப முக்கியம். ஓவராலாக ஃபாஸ்ட்டு ஃப்யூச்சர் எதுவுமே இல்லாமல் அவர் தான் பதவிக்கு வரணுன்றதுக்காக என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையுமே சொல்கிறாருன்ற மாதிரி டைலாக்கை வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. மார்ச் 7ஆம் தேதி தனது ஃபைனல் உரையை கொடுக்க போகிறாரு பைடன் அவர்கள். என்ன சொல்லுவார் சொல்லுங்கள் ஃபைனல் உரையில்? எப்படியோ நம்மளோட முயற்சினால் ஓரளவுக்கு Ukraine Russia வார் நல்லா நடந்துகிட்ருக்கு. ஓரளவுக்கு உலக வார அளவுக்கு, அதாவது பைடன் வந்ததுக்கப்புறம் உலகத்தினுடைய பதற்றம் எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கார் அப்படின்றத பேசினார்னாவே போதும், ஐயா போதும் ஐயா போதும், நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சது போதும்ன்ற மாதிரி வந்து சொல்லும். அப்படி Russia Ukraine அப்டேட்டில் பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ் வந்து கூடிய வைக்கிற நாங்கள் பேட்ரியாட்டிக் ஏர் மிசைல்ஸ் அதிகமாக நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறோம். பட் ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் கையில் காசு இல்லை. ஏன்னா அது 2 மில்லியன்லேருந்து 4 மில்லியன் பக்கம் வருது. எங்ககிட்ட எப்போ கையில் காசு கிடைக்குதோ அப்போ உடனடியாக உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறன்ற மாதிரி அமெரிக்கா வந்து சொல்லியிருக்காங்க. Ukraine குறிப்பாக கிரிமியா மீது பெரிய தாக்குதலை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. பதிலுக்கு அவங்க நாங்கள் அந்த தாக்கல் நடத்தி முறியடித்து விட்டோம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பு இந்த சார்ட் வந்து என்ன சொல்ல வருதுன்னா, சம்மர் காலத்தில் அதிகமான தாக்குதல் Ukraine நடத்தியது, Russia அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருந்தது. குளிர்காலம்னு வந்துட்டால் போதும் Russia வெறி கொண்டு வந்துடுது. குளிர்காலத்தில் பாருங்கள், Russia எந்த அளவுக்கு தாக்குதலை கிட்டத்தட்ட 10,000 சேல்ஸுக்கு மேலே சுடுறாங்க. பட் ஆனால் இவங்க கம்மியான சேல்ஸ் சுடுறாங்க. இப்போ அதிகமாக தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒன்றே ஒன்று தான், எங்கே என் பணம் எங்கே, 300 பில்லியன் பணம் எங்கே, G7 நாடுகளே நீங்கள் முடிவெடுத்தீங்களே, Russia வுடைய சொத்துக்களை முடக்கி கொடுக்குற என் பணம் எங்கே, சீக்கிரம் கொடுங்க, இங்கே நிறைய தேவைப்படுது, சீக்கிரம் கொடுங்க. அந்த 300 பில்லியன் பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா போதும், நாங்கள் Ukraine ஐ காப்பாற்றிக்கிறோம், நல்லா சீக்கிரமாக கொடுங்க, வாயில் வடை சுட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப டென்ஷனாக கேட்டிருக்கிறாரு ஜெலன்ஸ்கி அவர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறது என்று. நான் நிச்சயமாக நிறைய செய்திகள் சொல்லணும். நான் இன்னொரு 5-6 செய்திகள் இருக்குது. நம்ம நாளைக்கு Ravikumar RK channel அதை பற்றி நம்ம பேசிடலாம், சரிங்களா? போதும், இன்றைக்கி ரொம்ப பேசினா நல்லா இருக்காது. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.